அனைவருக்கும் வணக்கம். மோடியின் நாடகம் இனி செல்லாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெல்லாது. பாசிசத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்கின்ற தாரக மந்திரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அனல் பறக்கும் பிரச்சார களத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரத்தில் பாஜகவின் கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் செய்த தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் இழைத்த அநீதிகளை பட்டியலிட்டு, செய்த துரோகங்களை பட்டியலிட்டு இன்றைக்கு நாட்டு மக்களிடையே எடுத்துரைத்து இந்திய கூட்டணிக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டு வருகின்றார். குறிப்பாக மக்கள் மனதை வென்ற dravidamodel ஆட்சியின் மூன்று ஆண்டுகால சாதனைகள் மட்டும் இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு ஒன்பது விழுக்காடு பங்கை தருகிறது தமிழ்நாட்டின் பொருளாதார வளம். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அளவில் tamilnadu இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி இருபத்தி நான்கு விழுக்காடாக இருக்கின்ற போது தமிழ்நாட்டின் வளர்ச்சியான எட்டு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வளர்ச்சியாக உயர்ந்து இருக்கின்றது. இந்திய அளவில் பணவீக்கமானது ஆறு புள்ளி அறுபத்தைந்து விழுக்காடாக இருக்கின்ற போது தமிழ்நாட்டில் அது ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஏழு விழுக்காடாக குறைந்து உள்ளது. ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் இந்தியாவிலே முதல் மாநிலமாக tamilnadu திகழ்கின்றது. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் tamilnadu முதலிடம் வகிக்கின்றது. தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாம் இடத்திற்கு உயர்த்தி இருக்கின்றது இந்த dravidamodel அரசு. கல்வியில் தமிழ்நாட்டை இரண்டாவது இடத்திற்கு உயர்த்தி இருக்கின்றது இந்த dravidamodel அரசு. புத்தாக்க தொழில்கள் வரிசையில் tamilnadu முதலிடத்தில் உயர்ந்து நிற்கின்றது. இளைஞர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்டோர் என அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து தங்களது வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது என சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு dravidamodel அரசு இப்படி மக்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்ற எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற சமூக நீதி பாதையில் பயணிக்கின்ற dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி நாட்டின் வளர்ச்சிக்கான அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற சமயத்தில் சிறுபான்மையினர்களுக்கு மட்டுமல்லாமல் பெரும்பான்மை மக்களுக்கும் ஒரே எதிரி பாஜக அரசுதான். தற்போது சமூக நீதிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்த வேண்டும். பாஜகவினுடைய கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு எதிரான செய்த துரோகங்களை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் ஒரு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். அதற்காக தான் நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், இந்திய திருநாட்டின் பெருமையை நிலைநாட்டுவோம், dravidamodel ஆட்சி நடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பொற்கால ஆட்சியை தொடருவோம். இந்திய திருநாட்டின் முழுமைக்கும் இந்த ஆட்சியினுடைய நீட்சியை தொடர செய்வோம். சமூக நீதியை பாதுகாப்போம்.